Hi friends, கொங்கு நாட்டு ஸ்டைல் செலவு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல்லுங்க. வடசட்டியில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எடுத்து வச்சு அந்த இதெல்லாம் இதில் வந்து வறுத்துடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அதே வடசட்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரைச்சி வச்ச சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து முக்கால் லிட்டரு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ரசம் வந்து ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. செலவு ரசம் வந்து ரெடிங்க. இது சளிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.